ஆதியந்தம் இல்ல அருள் ஜோதியே.
ஆதியந்தம் எல்லாருள் ஜோதியே, ஆண்டவனே எம்மையே ஆளும் தயாநிதியே, ஆதியந்தம் எல்லாருள் ஜோதியே. நீதிமுறை நாட்டில் நிறைந்தோங்கவே, நீதிமுறை நாட்டில் நிறைந்தோங்கவே நீ அருளே புரிவாய் எம்மானே. நீதிமுறை நாட்டில் நிறைந்தோங்கவே நீ அருளே புரிவாய் எம்மானே. வேதங்கள் காணாத மலர் பாதமே,
வேதங்கள் தானாத மலர் பாதமே,
வேதங்கள் காணாத மலர் பாதமே, அம்மையே அப்பனே உண்மையின் உருவமே,
ஆதியந்தம் இல்ல
அருள் ஜோதியே. தந்தை தாய் சுற்றம் என்னும் அந்த வாசம் தந்தை தந்ததில்லாயுண்டோ வந்ததுண்டோ ஐயா. தந்தை தாய் சுற்றம் என்னும் அந்த வாசம் தந்தை தந்ததில்லாயுண்டோ வந்ததுண்டோ ஐயா. முன்பவினை என்ன செய்திருந்தாலும், முன்பவினை என்ன செய்திருந்தாலும், எந்த நிலை கண்டு பொறுத்தாலுமே, எந்த ஜென்மம் வரினும் ஜெகதீசனே, எந்த ஜென்மம் வரினும் ஜெகதீசனே, உன்னை சிந்தித்திடும் வரந்தா பெருமானே. எந்த ஜென்மம் வரினும் ஜெகதீசனே, உன்னை சிந்தித்திடும் வரந்தா பெருமானே. அன்பு சிவம் இரண்டும் ஒன்றல்லவோ,
அன்பு சிவம் இரண்டு ஒன்றல்லவோ,
அன்பு சிவம் இரண்டும் ஒன்றல்லவோ, அம்மையே அப்பனே உண்மையின் உருவமே, ஆதி எங்கும் எல்லாரும்
ஜோதியே.
ஆண்டவனே எம்மையே ஆளும் தயாநிதியே, ஆதி எங்கும் அருள் ஜோதியே.
அரியதோர் நமச்சிவாயம். ஆதி எந்த மானதும் 6 2 100 தேவர்கள் அன்றுரைத்த மந்திரம். சூரியதோர் எழுத்தை உண்ணி சொல்லுவேன் சிவவாக்கியம். அஞ்சலத்திலே பிறந்து அஞ்சலத்திலே வளர்ந்து அஞ்சலத்தில் ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அஞ்சலத்தில் ஓரெழுத்தை அணைந்து துக்க வல்லீரேன். அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே என்று என் தந்தை சிவபெருமானை வணங்கிட்ட போதிலும் கூட இவ்விடத்திலே இசைமாமுனிவர் நாரத மகரிஷி கூறியபடியே வேடுபருவத்திலே வந்திருந்தாலும் எந்த பணிகளும் செப்பன சிறக்க உலகத்தில் முதல் தெய்வமாக விளங்கக்கூடிய தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. அப்படிப்பட்ட தாயும் தந்தையும் வணங்கி குருவை வணங்கி இறைவனை வழிபட வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது
இங்கு வேடமாக நடித்துக் கொண்டிருக்கும் ரவீந்திரன் அவர்களுக்கு விழா கமிட்டி அணியின் சார்பாக இந்த பொன்னாடையை அணிவித்து கௌரவிக்கின்றோம். இந்நகர் 3வது வார்டைச் சேர்ந்த கலையரசி சம்பத் அவர்கள் ரவீந்திரன் அவர்களுக்கு இந்த 100 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கின்றார்.
அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்த கலையரசி Sampath மற்றும் குடும்பத்தாருக்கும் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் எமது சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் பெரியவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் அனைவருக்கும் எமது சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி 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 கடந்த வணக்கம்.
Mayakulam Madhavan, Mayakulam Madhavan.
அப்படி இருக்க இந்த இடத்திலே இறைவனை வர்ணிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது கருப்பசாமியை வணங்கி மழை பெய்கிறது. இந்த மழையின் வெள்ளத்தினை பார்க்கின்ற பொழுது பெற்றால் பிராமணத்தே பெருக்காய் மாறியின்னு
கருப்பா
வளத்தாண்டா வைரவித்தாண்டா வளத்தாண்டா வைரவித்தாண்டா நீ பிறந்தாய் மலையாளம் பிறந்தாய் மலையாளம் கருப்பையா நீ கொண்டாய் நாடு இருந்தாய் மலையாளம் இருந்தாய் மலையாளம் கருப்பையா நீ இருந்தாய் நாடு.
கருப்பா
ஏ வண்டத்துடு ஏ வணங்காமுடி ஏ வணங்காடு வள்ளத்து பொன்கருப்பு ஏ கோட்டை கருப்பையா கோட்டை கருப்பையா மாமுண்டி கருப்பையா வாட கருப்பையா எங்க தனிய மங்கள நந்தி வருவாள் கருப்பையா. எட்டி நிற்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு இருக்கும் சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா சல்லடமா. எட்டி நிற்கும் கால்களுக்கு இருக்கும் சல்லடமா சல்லடமா. அப்படி ஒட்டி நிற்கும் ஒட்டி நிற்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு குதிரை சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா. சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நாடு. நார பறக்காதே நார பறக்காதே 48 மணிகாண்ட ராமநாடு. எந்த நாட்டு எல்லையில எந்த நாட்டு எல்லையில கருப்பையா நீங்க காவலுக்கு இருந்தாலும் இப்ப இந்த நேரம் இப்ப இந்த நேரம் இந்த ஊர் மக்களுக்கு அருள்வாக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு அனைத்தையும் தரணும் கருப்பையா தரவே கருப்பையா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்
கருப்பசாமி தங்க கலசம்.
மலையா மலையழகா மாமரங்க உண்டு பண்ணி
கருப்பா ஐயா, கருப்பையா, வாயா வாயா வாயா.
மலையா மலையழகா மாமரங்க உண்டு பண்ணி சிலையாக இந்த கண்ணே சீறி வரானையா அங்கே இடி முழங்குது
கருப்பசாமி தங்க கலசம்.
வருத்தமுத்து இல்ல போல வடிவழக கருப்பசாமி
வருத்தமத்து எல்லாம் போல வடிவல கருப்பசாமி.
வருத்தமுத்து இல்ல போல வடிவழக கருப்பசாமி சிவத்தமுத்து ஆடி இல்ல ஓடி எங்கே வரானே அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம். அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம். அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம். ஏனென்றால் இருக்கக்கூடிய தெய்வம் காவல் தெய்வத்தை வணங்கி பணியை தொடர்ந்தால் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கின்ற பொழுது கைதட்டி அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. ஏனென்றால் மழை பெய்த வண்ணம் இருக்கிறது. மழையிலிருந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய தண்ணி சொட்டு சொட்டுன்னு வடிந்துகிட்டே இருந்தாலும் கூட இந்த மழை நீர் அருவியிலே பார்த்தாலும் ஒரே ஒரு கீதத்தோடு உள்ளே செல்ல வேண்டும் என்று இப்படிப்பட்ட இதில் ஏதோ ஒரு சத்தம் ஆளோளும் சோ என்ற இந்த கானத்தை கேட்டவுடனே இவள் பார்க்கக்கூடிய அந்த பார்வை ஒரு பக்கமாக ஒரு கண்களை சாய்த்து பார்க்கிறாளே என்பதை பார்க்க
நமது ஊரை சேர்ந்த ஜிவாஜி ஐயா அவர்கள் இங்கு பலவாத்திய மன்னன் ஆல்ரவுண்ட் மாஸ்டர் அண்ணன் மதன் ராஜா அவர்களுக்கு அன்பளிப்பு கொடுத்திருக்கார். நன்றி நன்றி.
அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்த அன்பு ஐயா அவர்களுக்கு. ஏனென்றால் இசையின் அமுதத்தை என்றும் செவிகளால் கேட்டு இருக்கக்கூடிய அன்பு உள்ளங்கள் அனைவரையும் வணங்கி இவ்விடத்திலே பார்க்கின்ற பொழுது ஒரு பக்கம் பார்க்கிறார், ஒரு கண்ணை சாக்கிறா, அவ வந்துட்டு கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா.
ஒரு பக்கம் பார்க்கிறார்,
ஒரு கண்ணை சாக்கிறா, அவ வந்துட்டு கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா சிரிக்கிறா சிரி.
இருக்கிறார்.
ஆடிய திருத்தினார் அள்ளி அள்ளி சொருகிறார்.
ஆடையே திருத்தனும் அள்ளி அள்ளி சொல்கிறான்.
அரைகுற வார்த்தை சொல்லி பாதிய முழுங்குறார். அரைகுற வார்த்தை சொல்லி பாதிய முழுங்குறார். பின்னலை முன்னே விட்டு பின்னி பின்னி காட்டுறார்.
பின்னல முன்ன விட்டு பின்னி பின்னி காட்டுறா.
பின்னாலே தூக்கி விட்டு கையாலே இழுக்கிறார். தன் கையாலே இழுக்கிறார். பூ போல கால் எடுத்து பூமி அளக்கிறார்.
போலே காலெடுத்து பூமியை அளக்கிறான்.
பொட்டுன்னு துள்ளி துள்ளி சிட்டாக பறக்கிறார். தலையில கைய வச்சு நிக்கிறா நிமிருடா.
கையிலே கைய வச்சு நிக்கிறா நிமிரா.
நிறுத்தி மூச்சு விட்டு நெஞ்சை தாளாட்டுறா. தன் நெஞ்சை தாளாட்டுறா. ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணை சாக்கிறா. அவ உதட்டு கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிற சிரிக்கிற சிரிக்கிறா. காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா.
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா.
கம்பி போட்ட ஜன்னலிலே கண்ணத்தை தேய்க்கிறா. கம்பி போட்ட ஜன்னலிலே கண்ணத்தை தேய்க்கிறா. கண்களை மூடி மூடி நாடை கொஞ்சம் காட்டுறா.
கண்களை மூடி மூடி ஜாடை கொஞ்சம் காட்டுறா.
கறந்த பால நான் கொடுத்தா கைய தொட்டு வாங்குறா. ஏன் கைய தொட்டு வாங்குறா? கைவிரல் பட்டதுமே பால் சொம்பு புழுங்குது. கையோடு சேர்த்துக்கிட்டு பாலோடு ஒதுங்குது. ஒன்ன போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது.
உன்னை போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது.
உன்முகம் பார்த்ததும் தான் உண்மையெல்லாம் விளங்குது. இப்ப உண்மையெல்லாம் விளங்குது. ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணு சாக்கிறா. அவ உதட்டு கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிற சிரிக்கிற சிரிக்கிறா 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 சிரிக்கிறா. இப்படி இருக்கிறாளே புன்னகை. இந்த புன்னகையை பார்க்கின்ற பொழுது அங்கும் இங்குமாக உலாவும் ஆடவனை
எங்கும் ஒழுக ஆரம்பிச்சு விட்டது வேடுவரே.
அன்புள்ள பெரியவர்களே, சான்றோர்களே, நாடக கலா ரசிக பெருமக்களே, மழை பெஞ்சு உள்ளுக்குள்ள வந்து தண்ணியாக விழுகுது. என்ன கேட்டீங்கன்னா கட்டையில் மிருதங்கத்தில எல்லாம் தண்ணி போட்டுச்சுன்னா அடுத்து வேலை செய்யறதுக்கு ரொம்ப துயரமா இருக்கும். அதனால இந்த இடத்துல அங்கும் இங்கும் உலாவும் ஆடவனை காண வேண்டும் என்று நினைக்கும் பொழுது போதுவா போதுவா போதுவா.
ஓகே. யார் அடி?
நினைக்கிறாங்க போட்டு கொலையாக கொள்றாங்களப்பா, மழை பெஞ்சாலும் நம்மளை விட மாட்டேங்கிறாங்களேன்ட்டு. ரொம்ப சந்தோஷம். யார் நீங்க?
யார் நீங்க?
நீங்க யார் முத?
நீங்க வர காரணம் என்ன? என்னை வழிமறிக்கக்கூடிய காரணம் என்ன?
நான் வர்றதுக்கு காரணம் எங்க அப்பன்.
உங்க அப்பா.
எங்க அப்பன் பண்ண தப்புனால நான் வந்தேன்.
இங்க பாருங்களேன்,
நீங்க யார் பண்ண தப்புனால வந்தீங்க?
நான் தவறுனால வரல, எல்லாருக்கும் அருள் கொடுப்பதற்காக வந்திருக்கேன்.
பெட்டியிலப்பா மிருதங்கத்தை முன்னால் நனையுது பாருங்க. ஜாமான் முன்னாடி நாட்டுங்க. சிறிது நேரம் வெள்ளம் வரப்போகிறது. அதனால் தயவுசெய்து உள்ள தண்ணி வந்தாலும் வெள்ளம் வந்த மாதிரி தானே. தயவுசெய்து உங்களுடைய வாகனத்தை எடுத்துக்கொண்டு மேடைக்கு முன்பாக வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தயவுசெய்து வாகன ஓட்டுநர் தயவுசெய்து உங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கீழே போட்டு தயவுசெய்து இங்கே வாங்க ஐயா. பெற்றவங்க பேக்கு நனையுது, ஜாமான் நனையுது ஐயா, சட்டி நனையுது. உன் சட்டி இருந்துச்சுன்னா வந்து காய போடு.